எல்லா தேவைகளும் உனக்கு சந்திக்கப்பட்டது. மறுபடியும் மறுபடியும் நீ தேவைகளை நோக்கி போறியே தவிர என்னை நோக்கி வரலையே. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா ஆண்டவரை நோக்கி போற ஒரே ஒரு காரணம் இருக்கும், ஏதோ ஒரு தேவை. ஏதோ ஒரு தேவைனால தான் ஆண்டவரை நோக்கி போயினுக்கிறோம். தேவையில்லாம ஆண்டவரை நோக்கி போறவங்க இங்க யாருன்னா இருக்கிறீங்களானாக்கா யாருமே இல்லை. அல்லேலூயா. எத்தனை பேர் இன்னைக்கு தேவைக்காக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிறீங்களோ, இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எண்ணங்கள் சிந்தனைகள் மாறணும். ஆண்டவரே, நான் இனி உம்மை தேவைக்காக பார்க்க கூடாதபடிக்கு உம்மை துதிக்கும்படியாக, உம்மை ஆராதிக்கும்படியாக, உம்மை மகிமைப்படுத்தும்படியாக நான் உம்மை தேடணும். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? என்ன செஞ்சீங்க ஆண்டவரே எனக்காக? யாராவது கேட்க முடியுமா? எனக்காக என்ன செஞ்சீங்க ஆண்டவரேன்னு யாரும் கேட்க முடியாது. என்ன சொன்ன அவர் எனக்காக எல்லாவற்றையும் செய்தார். அல்லேலூயா. செய்து முடித்தார். அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் ரிவர்ஸ் கேட்கலாம், நீ எனக்காக என்ன பண்ண? கெஞ்சினுங்கிற ஆண்டவர், கேட்டுனுங்கிற ஆண்டவர், ஓடுனுங்கிற ஆண்டவர், ஒடியாந்துங்கிற ஆண்டவர், எதுக்காக ஓடுற, எதுக்காக ஓடியாடுற? யோசிச்சு பார்த்தேன்னா எனக்காக ஓடுற, எனக்காக ஓடியாடுற, எனக்காக ஆண்டவர் நோக்கி பார்த்து கேட்டுனுக்கிறேன். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உனக்காக நான் எல்லாத்தையுமே செஞ்சுட்டேனே, என்னைக்காவது ஒரு நாள் இவைகள் எல்லாம் செய்த தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்னு சொல்லி ஒரு நாள் முழுவதும் எனக்கு நன்றி சொல்லி இருக்கிறியா? இல்லையே. ஆமென், அல்லேலூயா. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, ஒரு நாள் மாத்திரமல்ல, உலகம் தோன்றுவதற்கு முன்பதாகவே உன்னை தாயின் கருவிலே நான் பேர் சொல்லி அழைத்தேன் என்றார். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? எடுத்தவங்க படிங்க. அப்போஸ்தலர் 15ஆம் அதிகாரம் 17வது வசனம், Acts chapter 15 verse 17. நல்லா கவனிங்க. நான் இதற்கு பின்பு திரும்பி வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் எடுப்பித்து அதிலே பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி அதை செவையாக நிறுத்துவேன் என்று இவைகள் எல்லாம் செய்கிற கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறதே. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம நோக்கி பார்த்து கேட்கிற எல்லாம் நமக்காக செய்யப்பட்டது. ஆமென், அல்லேலூயா. நாம நோக்கி பார்த்து கேட்கிற எல்லாம் நமக்கு செய்யப்பட்டது. அல்லேலூயா, ஆமென். இங்க சொல்றாங்க, இங்க ஒரு 15ஆம் அதிகாரம், அதாவது இந்த 15வது அதிகாரம் என்ன அப்படின்னாக்கா, புற ஜாதிகளுக்கும் யூதர்களுக்குமான ஒரு போராட்டம். தேவனாகிய கர்த்தர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லாருக்குரியமானவர்.
இருதயத்திலே ஒருவன் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டாலே அவன் விருத்த சேதனம் செய்தாற்று, அவன் தேவனுக்குரியவன் சொல்லி போறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அங்க சொல்றாரு, இது எப்படி சொல்றாருனாக்கா, விழுந்து போயிருந்த நம்மை சீர்படுத்தவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே மரித்து உயிர்ப்பித்த மாத்திரத்திலே தேவனாகிய கர்த்தர் நம் கூடாரத்தையும் உயிர்ப்பித்தார். அல்லேலூயா. அம்மா, இன்னைக்கு உன்னுடைய கூடாரம் எப்படி இருக்குது? விழுந்த நிலைமையில உன்னுடைய கூடாரம் இருக்குதா? சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, ஏன் தான் இங்க இருக்கிறோமோன்னு சொல்லி உன்னுடைய வாழ்க்கை இருக்குதா? தேவனாகிய கர்த்தர் உனக்காகவே எப்பொழுதோ மரித்து, உனக்காகவே எப்பொழுதோ உயிர்ப்பித்து, உனக்கு வேண்டிய சமாதானத்தை உன் கூடாரத்திலே கொடுத்திருக்கிறார். அந்த சமாதானத்தை நீ பெற்றுக்கொள்ள இன்றைக்கு தவறுன்னு சொன்னா இனி அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆமென். அவர் மறுபடியும் வந்து அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு உங்களுடைய உள்ளத்தில் அவர் வந்து மறுபடியும் பேசுறாரு, வார்த்தை மூலியமா பேசுறாரு. மறுபடியும் வந்து விழுந்து போன உன் கூடாரத்தை. ஆமென். எத்தனை பேருடைய கூடாரம் சரியில்லை இன்னைக்கு? எத்தனை பேருடைய கூடாரம் இன்னைக்கு சிதைந்து போன நிலைமையில இருக்குது? எத்தனை பேருடைய கூடாரத்துல இன்னைக்கு நிம்மதி இல்லாம இருக்கிறோம்? எத்தனை பேருடைய கூடாரத்துல இன்னைக்கு பாவங்களும் இச்சைகளும் வேசித்தனங்களும் பொய்களும் களியாட்டங்களும் பொறாமைகளும் தங்கி இருக்குது? எத்தனை பேருடைய கூடாரத்துல இவைகள் தங்கி இருக்கிறதோ அத்தனை பேருடைய கூடாரத்தையும் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு அவருடைய வார்த்தையின் மூலியமாய் சரிப்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா. உன்னுடைய கூடாரம் சீராகும், சரிப்படும். ஆமென். அல்லேலூயா. அவர் சொன்னபடியே உயிர்த்தார். உன் கூடாரத்தை தேவனாகிய கர்த்தர் உயிர்ப்பிக்க செய்வார். அல்லேலூயா. கரங்களை தட்டி தேவனுக்கு நாம நன்றி செலுத்தலாமா? மறுபடியும் எழுப்பி. ஆமென். மறுபடியும் எழுப்பினா, மறுபடியும் எழுப்பி. அம்மா, நம்ம கூடாரம் எல்லாம் விழுந்து போச்சு, நம்ம கூடாரம் எல்லாம் விழுந்து போச்சு. தேவனை விசுவாசிச்ச நம்பின மறுபடியும் இந்த கூடாரம் விழுந்துது, மறுபடியும் இந்த கூடாரம் பாவத்துல விழுந்தது, மறுபடியும் இந்த சிந்தனை பாவத்தை நோக்கி போகுது, மறுபடியும் இந்த சரீரம் பாவத்தையே நோக்கி போகுது, மறுபடியும் களவு, மறுபடியும் பொய், மறுபடியும் குடி, மறுபடியும் எல்லா விதமான பாவங்களும் இந்த கூடாரத்துல மறுபடியும் வந்துச்சு. கூடாரம் விழுந்து போச்சு. பாவத்துல விழுந்திருந்த உன்னையும் என்னையும் அழகாய் மறுபடியும் எழுப்பித்து, எதுல அப்படின்னு சொன்னா, அந்த சிலுவையிலே மரித்த தேவனாகிய கர்த்தர் மூன்றாம் நாளிலே அவர் எழும்போது மறுபடியும் உன்னையும் என்னையும் அவர் எழுப்பித்தார். ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? உன்னையும் என்னையும் அவர் மறுபடியும் என்ன பண்ணாரு? அவர் உயிரோடு எழுந்திருக்கும் போது உன் கூடாரத்தையும் என் கூடாரத்தையும் அவர் எழுப்பித்தார். ஆமென். இன்னும் எதுக்குமா கவலை, இன்னும் எதுக்குமா நிந்தை, இன்னும் எதுக்குமா போராட்டம்னு பேசலாம்.
ஆனா நானு இன்னும் எதுக்கு உனக்குள்ள பாவம், இன்னும் எதுக்குள்ள உனக்குள்ள வேசித்தனம்னு சொல்லி நான் பேசக்கூடாது. ஏன்னா நீ எப்போதோ உணர்ந்து தேவன் எனக்காக எழும்பின போது இந்த கூடாரம் சுத்திகரிக்கப்பட்டது, எழுப்பப்பட்டது. அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? நீ தான் அதை உணரணும். ஆமென். அல்லேலூயா. அவர் என்ன பண்ணாரு? எழுப்பி மறுபடியும் என்ன பண்ணாரு? எழுப்பித்து இன்னொரு வார்த்தை சொல்லுதாங்க, பழுதாய் போனவைகளை. அல்லேலூயா. அங்க ரொம்ப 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 நல்லா கவனிங்க. பழுதாய் போனவைகளை, பழுதாய் போனவைகளைனா பழசாயிச்செல்லாம். அல்லேலூயா. பழுதாய் போனதை, பழுதாய் போனவைகளை, பழுதாய் போன சிந்தைகளை, பழுதாய் போன இருதயங்களை, சீர்கேடாய் போன பழுதாய் போன குடும்பங்களை, கிறிஸ்து உருவாக்கின குடும்பங்களை. அல்லேலூயா. தேவனாகிய கர்த்தர் என்ன பண்றார் தெரியுமா? பழுதாய் போனதெல்லாம் என்ன பண்றார் தெரியுமா? தேவனாகிய கர்த்தர் அந்த கூடாரத்திலிருந்து பழுதானதெல்லாம் நீக்கிறார். அல்லேலூயா. பழுதானதெல்லாம் நீக்கிறார். அல்லேலூயா. பழுதானதெல்லாம் நீக்க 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 இங்க வேதம் சொல்லுது, மறுபடியும் சீர்படுத்தி. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? மறுபடியும் அவர் சீர்படுத்தி. அல்லேலூயா. இருதயத்தில் இருக்கிற துரும்பை அவர் நீக்கினார். அல்லேலூயா. பழுதாய் கிடந்ததெல்லாம் தேவனாகிய கர்த்தர் சீர்படுத்தினார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறோமோ கரங்களை தட்டி தேவனுக்கு நாம நன்றி செலுத்தலாமா? எல்லா கரங்களை தட்டி, என்னை தேவனாகிய கர்த்தர் சீர்படுத்தினார். ஆமென். உன்னையும் என்னையும் தேவனாகிய கர்த்தர் சும்மா இல்லமா, அவர் சீர்படுத்தின விதம் தன்னை தானே சிலுவையிலே மறித்துக் கொண்டு பாதாளத்திலே தேவனாகிய கர்த்தர் நமக்காக குடியிருந்து நம்மை சீர்படுத்துவதற்காக அந்த பாதாளத்திலே நம்மை புதுப்பித்தவராய் இந்த உலகத்திலே உயிர்ப்பித்தார். தேவனாகிய கர்த்தர் நம்மை பழுதிலிருந்து புதுப்பித்தவராய் மாற்றினார். கரங்களை தட்டி மறுபடியும் சீர்படுத்தினார். கரங்களை தட்டி தேவனுக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அல்லேலூயா. அந்த கடைசி வார்த்தை சொல்லும் அதுல. போதும் போதும். என்ன தெரியுமா சொல்லிட்டார் லாஸ்டா? நான் உயிர் தெழுந்தேன், உன்னை பழுதாயிருந்த உன்னுடைய கூடாரத்தை நான் சரி செஞ்சிட்டேன். சரி செஞ்சதும் இல்லாம செவ்வையாய் நிறுத்துவேன்னு சொல்றார். அல்லேலூயா. சொல்லுங்க, செவ்வையாய் நிறுத்துவேன். இப்போ இந்த கூடாரம், எத்தனை பேருடைய கூடாரம்? யாரெல்லாம் கூடாரம் கை தூக்குங்களேன். எத்தனை பேருடைய கூடாரம் சீர் பொருந்தணும்னு நினைக்கிறீங்க?
நான் உயிர்த்தெழும் போதே நான் உன்னை உயிர்ப்பித்துட்டேம்மா. அல்லேலூயா. நான் உயிர்த்தெழுந்த போதே உன்னை உயிர்ப்பிச்சிட்டேம்மா. அல்லேலூயா. அந்த கூடாரத்தை ஆண்டவர் சொல்றாரு, நான் வந்து விழுந்து போன தாவீதின் கூடாரம், அதாவது உங்களுடைய கூடாரத்தை மறுபடியும் எழுப்பித்து பழுதாய் போனவைகளை மறுபடியும் சீர்படுத்தி, அங்க சொல்றாரு, அதை செவ்வையாய் நிறுத்துவேன். இன்னைக்கு உன்னையும் என்னையும் தேவனாகிய கர்த்தர் செவ்வையாய் நிறுத்திருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? ஹல்லேலூயா. யாருடைய கூடாரத்துல நிம்மதி இல்ல? யாருடைய கூடாரத்துல நிம்மதி இல்ல? எதெல்லாம் கூடாரம் சொல்லு? நான் தான் கூடாரம். எத்தனை பேருடைய கூடாரத்தை தேவனாகிய கர்த்தர் நிச்சயமாய் நிச்சயமாய் செவ்வைப்படுத்தணும், செவ்வைப்படுத்தி நிக்க வைக்கணும்னு விசுவாசிக்கிறோம். அல்லேலூயா. அப்படியே தலைகளை தாழ்த்தி ஆண்டவரிடத்துல கேளுங்க, அப்பா என்னுடைய கூடாரத்தை செவ்வைப்படுத்துங்கன்னு சொல்லி கேளுங்க. எல்லாம் தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி, அப்பா இந்த கூடாரத்தை செவ்வைப்படுத்தி நிறுத்துங்கப்பான்னு சொல்லுங்க. சொல்லுங்க, அப்பா இந்த கூடாரத்தை செவ்வைப்படுத்தி நிறுத்துங்கப்பா, செவ்வைப்படுத்தி நிறுத்துங்கப்பா. சொல்லுங்க, செவ்வைப்படுத்தி நிறுத்துங்கப்பா. இந்த கூடாரத்தை நீ திரும்பவும் வந்து விழுந்து போன என்னை மறுபடியும் எழுத்து, பழுதாய் இருந்த என்னை மறுபடியும் சீர்படுத்தி என்னை செவ்வையாய் இன்றைக்கு நிறுத்தினீரே, உமக்கே ஸ்தோத்திரம்னு சொல்லி கரங்களை சத்தமா தட்டலாமா? ஹல்லேலூயா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஹல்லேலூயா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. கடைசியா நான் சொல்றேன், இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம எல்லாம் செத்துருவோம். என்னடா நல்ல நாள்ல இப்படியெல்லாம் சொல்றியே அப்படின்னா, அவர் செத்து தான் உயிர் தெழுந்தார். அல்லேலூயா. இன்னும் கொஞ்ச நாள்ல செத்துருவோம். இப்படி பார்த்து நிற்கும் போது என்ன ஆயிடும்? ஐயோ 10 வருஷம் ஆயிட்டுக்குது ஐயோ அப்படின்னுவோம். திரும்பி இப்படி திரும்பி இப்படி திரும்ப தான் என்ன ஆயிட்டுக்குது? ஐயோ நச்ச முடியெல்லாம் வந்துட்டுக்குது ஐயோ அப்படின்னு. இப்படி திரும்பி இப்படி ஆயிட்டுக்குது ஐயோ என்ன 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 அப்படி ஆயிட்டு இருப்போம். திரும்பி இப்படி ஆயிட்டுக்குள்ளயோ அது நிற்பாங்க எல்லாம். முடிஞ்சிச்சு. இவ்வளோ தான் லைஃப், இவ்வளோ தான் லைஃபு. இதுல ஒரு போராட்டம் நம்மளுக்கு. அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லை, வீட்டுல இருக்கிறது சரியில்லை, காட்டுல இருக்கிறது சரியில்லை, மேட்டுல இருக்கிறது சரியில்லை, பழத்துல இருக்கிறது சரியில்லை, கிணத்துல இருக்கிறது சரியில்லை. நீ சரியாயிரு போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. நீ சரியாயிரு போதும். அல்லேலூயா. அது காமி, இது காமி, அது காமி, எதையும் காமிக்காத.
எத்தி என்ன பண்ணாத, காமிக்காத. ஆமென். உனக்குள்ள இருக்கிற கிறிஸ்து முதலாவது உன்னை மாத்திரம்தான் காமிப்பார். அல்லேலூயா. அவர் உயிர்த்தெழுந்த தேவனாகிய கர்த்தர், அவர் உண்மை உள்ளவர். உன் கூடாரத்தை இன்றைக்கு சரிப்படுத்த வந்திருக்கிறார். அல்லேலூயா. உன் கூடாரத்தை சீர்படுத்த வந்திருக்கிறார். உன் கூடாரத்தை சீர்படுத்தி விட்டார். அவர் நிலைநிறுத்த வல்லவராய் இருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? ஆமென். சரிப்படுத்திட்ட கூடாரத்தை மறுபடியும் மறுபடியும் சமாதான குலைச்சல் ஆக்காத. ஆமென். அவனால இவனாலன்னு சொல்லாத. ஆமென். தேவனால் எல்லாம் கூடும். தேவனால் எல்லாம் கூடும். அவர் எனக்குள்ளும் நான் அவருக்குள்ளும் இருந்து சமாதானமாய் இருக்கும் பொழுது எல்லாம் கூடும். உன் கூடாரம் நிலைக்கும். உன் கூடாரம் ஆசீர்வதிக்கப்படும். உன் கூடாரம் செழிக்கும். உன் கூடாரம் செழித்தோங்கும். உன் கூடாரம் சீர்பொருந்தும். உன் கூடாரம் செவையாகும். உன் கூடாரத்தை நிற்க செய்வார். உன் கூடாரத்தை நித்தியத்திலே சேர்த்துக்கொள்ள அவர் வல்லவராய் இருக்கிறார். கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? அல்லேலூயா. கூடாரத்தை அழிச்சுக்காத. இருக்கிறது கொஞ்ச நாள், இருக்கிறது கொஞ்ச நாள். யாருக்குன்னா தெரியுமா வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி தெரியுமா? வாழ்க்கை துணையா இவங்க தான் வருவாங்கன்னு சொல்லி யாருக்குன்னா தெரியுமா? No one can know what is future's hold for me and you. God's know only what is your future. Hallelujah. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? ஆண்டவர் நல்லவர். ஒருத்தருக்கும் தெரியாது. தெரிஞ்சவர் கையில நம்ம கையை கொடுத்துட்டோம்னா அவர் அழகா ரேகையை பார்த்து கரெக்டா நத்தின்னு போயிடுவாரு. ஆமென். போறவங்கிட்ட கையை குத்தினா அவன் கையை பூச்சி இழுத்துன்னு போயிடுவான். அப்புறமா சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்லி புலம்பக்கூடாது. அல்லேலூயா. ஆகையால கை கொடுக்க வேண்டியவங்க இடத்துல கையை கொடுங்க. ஆமென். அல்லேலூயா. மனுஷ கொடுக்க வேண்டியவங்க இடத்துல மனுஷ கொடுங்க. அல்லேலூயா. பணத்தை கொடுக்க வேண்டிய இடத்துல பணத்தை கொடுங்க. அல்லேலூயா. சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிங்க, அழுகிற இடத்துல அழுங்க, சிந்திக்க வேண்டிய இடத்துல சிந்திங்க. சபைக்கு மாத்திரம் வராதீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. செய்யறதெல்லாம் அப்பப்ப செய்வீங்க, சர்ச்சுக்கு வர நேரத்துல மாத்திரம் வர மாட்டீங்க. ஆமென், அல்லேலூயா. அம்மா, உங்கள் கூடாரத்தை தேவனாகிய கர்த்தர் செவ்வையாய் நிறுத்தினார். அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நம்ம நன்றி செலுத்தலாமா? ஆமென். சகோதரனே, சகோதரியே, நண்பர்களே, உங்கள் கூடாரத்தை தேவனாகிய கர்த்தர் செவ்வைப்படுத்தி இன்றைக்கு நிற்க வைத்திருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தலைகளை தாழ்த்தி நம்மை நாமே சோதித்து அறியும்படியாக நாம் யாவரும் தலைகளை தாழ்த்துவோம். கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி, எல்லாம் கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து என் கூடாரத்தை சரி பண்ணுங்க அப்பா, சரி செஞ்சிட்டீங்க ஆண்டவரே, அதற்காக நன்றி அப்பான்னு சொல்லி தலைகளை தாழ்த்தி நம்மெல்லாம் முழங்கால் படிட்டு நம்மை நாமே சோதித்து அறியலாம்.